வணக்கம். நம்ம இப்போ திரு.ராகுல் காந்தி அவர்களுடைய ஜாதகத்தின் முழு விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். நம் இந்திய முதல் பிரதம அமைச்சர் நேரு அவர்களின் பாரம்பரிய குடும்பத்தின் காந்தி பின்னணியிலிருந்து வந்து இன்று காங்கிரஸ் கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கும் ராகுல் காந்தி அவர்கள் சோனியா காந்தி அம்மையாருக்கும் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் பிறந்தவர். அவருடைய ஜாதக கட்டத்தில் உள்ள நுணுக்கங்களை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவர் 19/6/1970 வருடம் டெல்லியில் பிறந்திருக்கின்றார். அவருடைய லக்னம் கன்னி லக்னம், ராசி தனுசு ராசி. அவருடைய கிரக அமைப்பை பார்க்கலாம். இரண்டாம் இடத்தில் குரு. குரு எங்கிருக்கின்றதோ அந்த இடத்தில் பிரச்சனைகளை தரும் என்பது அனைவரும் அறிந்ததே. இரண்டாம் இடத்தில் குரு என்பது குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு அதை சரி செய்யும் வல்லமை பெற்றவராக இருக்கின்றார். பொதுவாக குரு இரண்டாம் இடத்தில் இருந்தாலே அவர்கள் பாரம்பரிய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பாரம்பரிய தொழில் அல்லது அரசியல் அல்லது அவர்கள் குடும்பம் சார்ந்த மரபு சார்ந்த பின்னணியை அவர்கள் சரி செய்ய வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கும். நான்காம் இடம் சந்திரன், ஆறாம் இடத்தில் ராகு, கும்பத்தில் ராகு இருப்பது மிக சிறப்பான அமைப்பாக உள்ளது. ஏழாம் இடம் இது எந்த கிரகமும் இல்லை. எட்டாம் இடத்தில் சனி நீச்சமாக உள்ளது. ஒன்பதாம் இடத்தில் புதன், 10ஆம் இடம் சூரியன் செவ்வாய் அமைப்பு உள்ளது. அதிகம் சீற்றம் கொண்டவராக இருக்கின்றார். கோபம் கொள்ளும் குணம், எதையும் விரைவாக செயல்படுத்தும் குணம், கடின உடல் உழைப்பை உடல் ஆரோக்கியத்தை விரும்புவராக இருக்கின்றார். உணவு சார்ந்த விருப்பம் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் 11ஆம் இடத்தில், கேது 12ஆம் இடத்தில் இருக்கின்றது. கேது 12ஆம் இடத்தில் இருக்கும் அமைப்பு சில பொழுதுபோக்கு நாட்டங்களையும் அதிக சுற்றுலா வெளிநாடு அமைப்புகளையும் தருகின்றது. கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் இவருக்கு திருமண அமைப்பில் அமைப்பு உள்ளதால் இவர் வெளிநாடு சார்ந்த வேற்று மத இன சார்ந்த அமைப்புகள் அவருக்கு சரியாக ஒத்துப்போகும். இவர் அரசியலில் சாதிக்கக்கூடிய வல்லமை பெற்றவரா என்று பார்த்தால் இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் 11ஆம் இடத்தில் இருப்பதும், 11ஆம் அதிபதியான சூரியன் 11ஆம் அதிபதியான சந்திரன் நான்காம் இடத்தில் வருவது யோகமான அமைப்பாகவே உள்ளது. இவர் செய்யும் விரயம் அனைத்தும் 10ஆம் இடம் புகழ், மதிப்பு, மரியாதை, அரசியல் சார்ந்த அரசு சார்ந்த தொடர்புகளை அதிகமாக கொடுக்கின்றது. இவர் லக்னாதிபதியான புதன் ஒன்பதாம் இடத்திலிருந்து வருவது இவருக்கு அதிக வெளிநாடு சார்ந்த தொடர்புகள், கல்வி சார்ந்த மற்றும் இவர் ஒரு நிர்வாக இவருக்கு ஒரு சிறந்த ஆலோசகரை நியமித்து அதன் பேரில் செயல்படுவது இவருக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாக உள்ளது. மற்றும் விளையாட்டு, கலை ஆர்வம் சார்ந்த அமைப்புகளை இவர் தனக்குள் சேர்த்துக் கொள்வது பலனளிக்கும். எட்டாம் இடத்தில் சனி நீச்சமாக இருந்து இவர் ஆயுளை அதிகரிக்கின்றது. உடல் ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் 11இலிருந்து வருவதும், 10ஆம் அதிபதியான புதன் 9இலிருந்து வருவதும் மிக யோகமான அமைப்பாக உள்ளது. மக்கள் அன்பும் மக்கள் இவரை நேசிக்கும் தன்மை கடைசி வரை இருக்கும் என்பது இதனால் தெரிந்து கொள்ள இயல்கின்றது. மற்றும் இவர் சூரியன் சந்திரன் பார்வை பூரண பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவராக இருக்கின்றார். இவர் அரசியலில் மிக உயர்ந்த பதவிகள், மிக உயர்ந்த முன்னேற்றமான சூழல் இவருக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தற்போது இவருக்கு ராகு திசை சென்று கொண்டிருக்கின்றது. ராகு சுபத்துவமான அமைப்பிலே உள்ளது. அதன் காரணமாக இவர் வேலை ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். பிரச்சனைகள், ஆக்ரோஷமாக செயல்படும் அமைப்புகள் அதிகம் வந்து சேரும். சற்று அவர் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக உள்ளது. உயர் பதவிகள், பிரதமர் போன்ற அமைப்புகள் அமைவதற்கான கிரக சேர்க்கைகள் இல்லை. அதே நேரம் 12இல் கேது இருப்பது பிறருக்காக அர்ப்பணிக்கும் குணம் கொண்டவராக இருப்பார். இவர் கைகாட்டியவரை முக்கியமான பதவியில் அமர்த்துவதற்கான யோகா அமைப்பு சிறப்பாக உள்ளது. எல்லா யோகமும் திறன்பட பெற்று நல்ல ஒரு முன்னேற்றமான யோக நிலையை புகழ் உச்சத்துக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய உள்ளன. இவருக்கு 10, 11, 9, 10, 11, 12 அதிபதிகள் சிறப்பாக உள்ளதும் அந்த கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளதும் நன்றாகவே உள்ளது. ஆனால் சில கிரக சேர்க்கை இவருக்கு தனிப்பட்ட திறன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அவ்வளவு சிறப்பாக இல்லாத காரணத்தினால் இவர் பிரதம அமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக உள்ளது. ஆனால் மூத்த பதவிகளை, உயர்ந்த பதவிகளை அலங்கரிக்கும் அனைத்து யோகா அமைப்புகளும் கொண்ட சிறந்த ஜாதகமே. வாழ்க வளமுடன்.